அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். அடுத்து கும்ப ராசினர். கும்ப ராசினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பலன்களை பார்க்கலாம். இதுவரை ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சஞ்சரித்த சனி பகவான் விலகுகிறார். விலகி இரண்டாம் இடம் பாத சனி, தொண்ணூறு சதவீத கஷ்டம் சனியினால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகுகிறது. மே பதினைந்தாம் தேதி குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம் செல்கிறார். இனிமேல் பல கஷ்டம் இருக்காது. ராகு பகவான் ஜென்ம ராகுவாக வந்து குரு பார்வையினை பெறுகிறது நன்மைதான். ஆக பத்தாம் இடத்து அதிபதி விருச்சிக ராசி செவ்வாய். தாங்கள் எலக்ட்ரிக்கல் துறை, பில்டிங் துறை, ரியல் எஸ்டேட் துறையில் தாராளமாக ஈடுபடலாம். அதிக முதலீடுகள் வேண்டாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். கால்நடை விஷயங்களில் நுட்பங்களை புகுத்துவீர்கள். கணவன் மனைவி அனுசரிப்பு தேவை. அடிக்கடி சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஏனென்றால் இரண்டாம் இட சனி வாக்குஸ்தான சனி என்போம். பேச்சில் நிதானம் கவனம் தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை அனைத்தும் மறையும். தவணை சார்ந்த செயல்பாடுகளை செயல்படுத்துவது தவிர்ப்பது நல்லது. பணி நிமித்தமாக தாங்கள் வீடு மாறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்ற முயற்சிகள் கைகூடும். பணிகளில் இருந்த அலட்சியம் குறையும். வெளியூர் பயணம் அடிக்கடி அடிக்கடி உண்டாகும். ஆனால் வெளியூர் பயணம் ஏற்பட்டாலும் கூட அதற்கு ஏற்றபடி ஆதாயங்கள் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை வியாபார அபிவிருத்தி முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வேலையாட்களின் குணம் அறிந்து செயல்பட வேண்டும். அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். இரும்பு, ஆயில் பிஸ்னஸ், சிமெண்ட் தொழில், கட்டுமான தொழிலில் ஈடுபடலாம். மனை லாபம் தரும். செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான கிரகம் நன்மை அளிக்கும். சிறு ஆதாயத்தினை பெறலாம். லட்சுமி கடாட்சம் உண்டு. கமிஷன் தொழில் லாபம் தரும். போக வேண்டிய கோவில் சோளிங்கர் ஸ்ரீ நரசிம்மர் கோவிலுக்கு சென்று வரலாம். வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். பூஜை அறையில் தாங்கள் ஆஞ்சநேயரை வணங்கலாம். ஆக கும்ப ராசினருக்கு நாம் எழுபது மதிப்பெண்களை தரலாம். இந்த நல்ல நேரத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இதுவரை ஏழரை சனியில் ஐந்தரை வருடங்கள் படாத பாடுபட்டீர்கள். தற்சமயம் a relief from grief. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.